ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பவுலராக இருந்தவர் தான் வந்து Mohit Sharma. தோனி தலைமையில் வந்து ஆரம்பத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில தான் இவர் வந்து விளையாண்டாரு. பொதுவாக ஒரு புதுமுக வீரர் வந்து அறிமுகம் ஆகுறாரு அப்படின்னா அவர் வந்து தோனி சரியாக பயன்படுத்துவார். அதே மாதிரி வந்து வேற ஒரு அணியிலேருந்து புதுசாக சென்னை அணிக்கு வந்து வீரர்கள் வராங்க அப்படின்னா அவங்களையும் வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்துவார். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அம்பத்தி ராயுடு, வாட்சன், இந்த மாதிரி நிறைய வீரர்களை வந்து நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து குறிப்பிடலாம். அந்த மாதிரி வந்து Mohit Sharma வந்து தோனி வந்து வளர்த்து விட்டார். ஐபிஎல் போட்டியில் வந்து சிறப்பாக செயல்பட்டதன் மூலமாக மோஹித் சர்மாவுக்கு இந்திய அணியிலையும் வந்து இடம் கிடைச்சிது. அந்த வாய்ப்பையும் வந்து மோஹித் பயன்படுத்திக்கிட்டு சரியாக தான் வந்து விளையாண்டாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சில போட்டிக்கு பிறகு வந்து அவர் வந்து சரியாக விளையாடலை, அவருக்கு வந்து காயமும் வந்து ஏற்பட்டுச்சு. அதனால இந்திய அணியிலேருந்து அவர் வந்து வெளியேற்றினாங்க. அதன் பிறகு திரும்ப இந்திய அணியில வந்து அவருக்கு இடம் கிடைக்கவே இல்லை. கடந்த ஒரு ரெண்டு வருஷமா பார்த்தீங்க அப்படின்னா கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியில தான் தொடர்ந்து வந்து Mohit Sharma வந்து விளையாண்டுக்கிட்டு வந்தாரு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல் ஏலம் நடந்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா சென்னை அணி வந்து அதிரடியா ஐந்து கோடி ரூபாய் கொடுத்து மோஹித் சர்மாவை திரும்ப தங்களுடைய அணிக்கே வந்து எடுத்துக்கிட்டாங்க. திரும்ப தோனி தலைமையில Mohit Sharma வந்து விளையாட போறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல்லை பத்தி Mohit Sharma வந்து என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, என்னுடைய முழு கவனமும் வந்து இப்போ வந்து ஐபிஎல் போட்டியை நோக்கி தான் இருக்கு. இந்த வருஷம் இந்த சீசன்ல வந்து அதிகமான விக்கெட் வந்து கைப்பற்றணும் அப்படின்னு தான் நான் வந்து முழு மூச்சா வந்து தயாராகிட்டு வரேன், பயிற்சி மேற்கொண்டுகிட்டு வரேன். இந்த ஐபிஎல் வந்து எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சூப்பரான ஒரு வாய்ப்பு. இந்த ஐபிஎல்லை பயன்படுத்தி திரும்ப இந்திய அணியில நான் வந்து இடம் பிடிச்சு விளையாடுவேன் அப்படின்னு Mohit Sharma வந்து நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காரு. மோஹித் சர்மாவுடைய ரீ என்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலை தான் வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து தீபக் சஹார், ஷர்துல் தாக்கூர் அப்படின்னு ரெண்டு பவுலர்கள் வந்து சென்னை அணியில வந்து இருக்காங்க. இப்போ புதுசாக வந்து மோஹித் சர்மாவும் வந்து இணைஞ்சிருக்காரு. கண்டிப்பா மூணு பேருமே வந்து எடுக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். கண்டிப்பா வந்து வெளிநாட்டு பவுலர் ஒருத்தர் தான் வந்து தோனி வந்து செலக்ட் பண்ணுவாரு. அப்ப இந்த மூணு பவுலர்ல வந்து யாராச்சும் ஒருத்தருக்கோ இல்ல ரெண்டு பேருக்கோ தான் வந்து இடம் கிடைக்கும். யார் வந்து சிறப்பாக விளையாட போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.